He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இன்றைக்கி சிஎஸ்கே சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சிஎஸ்கேயில் வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து டாப் மோஸ்ட் விக்கெட் எடுத்திருக்கிறாப்புல. இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் போட்டிகளில், அதாவது ஏழு ஆட்டங்கள் முடிஞ்சிருக்கு, இதில் அதிகபட்சமாக ஆறு விக்கெட்டுகள் எடுத்து சிஎஸ்கேயோடைய பேக் போனாக இருந்துட்டு வர்றாப்புல. ஆனால் துரதிருஷ்டவசமாக முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து மே ஃபஸ்ட்டு வீக்கில் அவருடைய நாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அது வரைக்கும் தான் பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு என்ஓசி கொடுத்துருக்குறாங்க. இப்போ மே மூணாம் தேதி முஸ்தபிசுர் ரஹ்மான் போக வேண்டிய சூழல். இப்போ முஸ்தபிசுர் போயிட்டா என்ன பண்ணுறது, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதில் ஒரு பெரிய சிக்கலே இருக்குங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பிளேயர் சொந்த காரணங்களுக்காகவோ அல்லது இன்ஜூர்டு ஆகி போனாலோ அந்த பிளேயருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக புது பிளேயர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாமல் அவருடைய சொந்த நாட்டுக்கு நேஷ்னல் கிரிக்கெட் ஆடுறதுக்காக போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியாது. அப்படி தான் வந்து ரூல்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க, ஐபிஎல் ரூல்ஸ் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. சரி, அப்போ முஸ்தபிசுருக்கு பதிலாக வேறு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட்டு. என்ன அப்படின்னா, சட்டத்தில் ஓட்டைகள் இருக்கிற மாதிரி இந்த ஐபிஎல்லையும் சில ஓட்டைகள் இருக்குது. அதை பயன்படுத்தி ரீப்ளேஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இப்போ ஆக்சுவலாக அவருக்கு வந்து மே மூணாம் தேதி தான் என்ஓசி இருக்குது. மே மூணாம் தேதி வந்து அவர் போயிடுவாப்புல, நேஷ்னல் கிரிக்கெட் ஆடுறதுக்காக போகிறாரு, என்ஓசி முடிஞ்சு போக போகிறாப்புல அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குது. ஆனால் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு ஒரு பர்சனல் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சிஎஸ்கேலேருந்து அவரை ரிலீஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஒரு புது பிளேயரை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறலாம், சொந்த காரணங்களுக்காக போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. சரிப்பா, இப்போ இது வந்து ஐபிஎல் நிர்வாகத்துக்கு தெரியாமையா இருக்கும். அவர் என்ஓசியில் வந்து மூணாந்தேதி போகிறவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம பர்பஸாக அனுப்பி வேறு பிளேயர் எடுக்கிறோம் அப்படின்னா இது ஐபிஎல் நிர்வாகத்துக்கு எப்படி தெரியாமல் இருக்கும், அவங்க அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லிட்டன் தாஸை வந்து KolkattaknightRiders வந்து வச்சுருந்தாங்க. இதே ஒரு கண்டிஷனில் லிட்டன் தாஸ் வந்து நேஷ்னல் கிரிக்கெட் ஆட போக வேண்டிய சூழ்நிலை. இதே கண்டிஷனில் என்ன பண்ணாங்க, அதே மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே லிட்டன் தாஸ் வந்து பர்சனல் ஒர்க்குக்காக போகிறாரு, பர்சனல் ரீசன்னால் போகிறாரு அப்படின்னு சொல்லி கேகேஆர் அதுக்கு தகுந்த ரீப்ளேஸில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதே மாதிரி வந்து ஒரு வாரம் கழித்து நேஷ்னல் கிரிக்கெட்லையும் லிட்டன் தாஸ் ஆடினாப்புல. இதுக்கு இந்த ஐபிஎல் நிர்வாகம் எதுவுமே சொல்லலை. ரொம்ப ஸ்மூகமாக ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆச்சு, அவர் பர்சனல் ஒர்க்குன்னு போய் அவர் நேஷனல் கிரிக்கெட்டும் ஆடினாப்புல, அதனால் எதுவும் சொல்லலை. அதே போல தான் இப்பையும் முஸ்தபிசுர் ரஹ்மானை பர்சனல் ஒர்க்காக போகிறார், அதாவது பர்சனல் ரீசனாக போகிறாரு அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனுப்பிட்டு அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து சிஎஸ்கேக்கு இருக்குது.
சரி, இப்போ முஸ்தபிசூர் போனால் அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் யாரை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஹேசில்வுட்டுங்க. இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல second half of the I P L வந்து அவைலபிளாக இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாப்புல. அதனால் இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஹேசில்வுட்டை எடுக்கலாம். ஹேசில்வுட்டோட அடிப்படை ரேட்டும் ரெண்டு கோடி ரூபாய், முஸ்தபிசுர் ரஹ்மானுடைய ரேட்டும் ரெண்டு கோடி ரூபாய். அதனால் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஹேசில்வுட் வந்து பெர்ஃபெக்டான மேட்சாக இருப்பாப்புல. நிச்சயமாக ஹேசில்வுட்டை முஸ்தபிசுர் ரஹ்மானுக்காக எடுப்பாங்க அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் நம்புகிறாங்க. அடுத்ததாக அவங்களுடைய ஃபாஸ்ட் யூனிட்டை ஃபத்திரானாவும் முஸ்தபிசுர் முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பதிலாக ஹேசில்வுட்டும் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. நிச்சயமாக ஃபத்திரானாவோட இணைந்து அந்த ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை வந்து சிறப்பாக கொண்டு போய் அடுத்தடுத்த போட்டிகளில் சிஎஸ்கே ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு போய் கப்பில் கை வைப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாக சிஎஸ்கே ரசிகர்கள் நம்புகிறாங்க. நாமளும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.